நாளைக்கு எனக்கு என்ன கிடைக்கும், எப்படி நான் வாழ்க்கையில் வாழுவேன், என்ன செய்வேன், எனக்கு பணம் கிடைக்குமா, எனக்கு வேலை இருக்குமா, எனக்கு கல்யாணம் இருக்குமா, எனக்கு என்ன அந்த நாளைக்கு நடக்கிற விஷயத்த இன்னைக்கு உட்காந்து நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். நம்மளுக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து பட்ட கஷ்டத்தை நம்ம யோசிக்க மாட்டோம். நாளைக்கு என்ன கிடைக்கும்ன்றதை நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயத்த நம்ம எதை பற்றியுமே யோசிக்காம நாளை கனவுலே இருக்கிறது. கனவும் காணுங்கன்றதை சொல்கிறாங்க எல்லாருமே. ஆனால் இன்னைக்கு இங்கே உட்காந்துக்கிட்டே நாளைக்கு ஆகுமா ஆகாதா, இல்லை ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், நான் அதை அன்னைக்கு அங்கே எப்படி இருப்பேன், அடுத்த வருஷம் நான் இந்த தேதியில் எப்படி இருப்பேன், இந்த செகண்ட் எனக்கு வந்து இது கிடைச்சிருமா கிடைக்காதா. இது மகா மகா தப்புங்க. அது இது பண்றதும் தப்பு. நெகட்டிவான வேர்ட்ஸ் நம்ம யோசிக்கிறது, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை எனக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதோட இன்னைக்கு இந்த செகண்ட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் லைஃப்ல, இன்னைக்கு என்ன அனுபவம் கிடைச்சது வாழ்க்கையில, இன்னைக்கு என்ன ப்ராப்ளம் வந்தது, அதுக்கு என்ன சொல்யூஷன் எடுத்தோம், அதனால நம்மளுக்கு என்ன கத்துக்கிட்டோம், அதை எடுத்து எப்படி நம்ம கேரி பண்றோம். நம்ம ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு, அதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுத்திருக்கோம், அந்த சொல்யூஷன் அந்த லெசன் கொடுத்துருக்கோம், அந்த தோல்வியிலேருந்து தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். தோல்வி எதுக்கு தோல்வி அடைஞ்சோம், அதுக்கு என்ன காரணம், என்ன தப்பு பண்ணியிருக்கோம், திருப்பி திருப்பி அந்த தப்பை நம்ம பண்ணாமல் இருந்தோம்னா நிச்சயமா லைஃப்ல ஜெயிக்கலாம். திருப்பி அந்த தப்பை பண்ணோம்னா லைஃப்ல நம்ம ஜெயிக்க முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை விட்டுறோம். நம்ம இன்னைக்கு நடக்கிறது, இன்னைக்கு இருக்கிற ப்ராப்ளம், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் விட்டு கனவுலே சில பேர் இருப்பாங்க. கனவு காணுங்கன்றதுக்காண்டி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நடக்கவே நடக்காது. நீங்க அப்படியே தான் டிராவல் ஆகிட்டே தான் இருப்பீங்க, அந்த ஃபியூச்சருக்குள்ள போயிட்டே தான் இருப்பீங்க. ஆனா செய்ய வேண்டிய விஷயத்தை விட்டுருவீங்க. என்ன செய்யணும்னே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் யாராவது கூப்பிட்டு கேட்டாங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா, ஏதோ வாழ்க்கை போயிட்டே இருக்கு அப்படிதான் நிறைய பேர் சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் தான் சொல்லுவாங்க. இல்ல இன்னைக்கு நான் இந்த எஃபெக்ட் போட்டேன், இந்த பிசினஸ் ட்ரை பண்ணேன், இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, இப்படி நிறைய விஷயங்கள் பேசுறவங்களை பார்க்கறது ரொம்ப ரேரா இருப்பாங்க. சில பேர் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த லெசன்ஸ் இன்னைக்கு படிச்சேன், அதுக்காண்டி தான் என்ன பண்றாங்க, டெய்லி ஒரு லெசன்ஸ் ஸ்கூல்ல எடுக்கிறாங்க. அந்த லெசன்ஸுக்கு வந்து ஒரு மூணு மாசம் கழிச்சு டெஸ்ட்னு வைக்கிறாங்க. அடுத்த ஒரு மூணு மாசம் கழிச்சு அந்த கிளாஸ் நடக்குது, திருப்பி டெஸ்ட். அப்போ அந்த இயர் எண்ட் ஆகும்போது ஃபைனல் எக்ஸாம் வந்து டோட்டலா எல்லா இதையும் சேர்த்து ஒரு எக்ஸாம் நடத்துறாங்க. அப்போ நீங்க எக்ஸாம் எழுதும் போது நீங்க ஆரம்பத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லெசன்லேருந்து இந்த லாஸ்ட் லெசன் வரைக்கும் நீங்க படிச்சிருந்தா மாத்திரம்தான் ஆன்சர் பண்ண முடியும். நீங்க கனவு காண்டுட்டு அந்த லாஸ்ட் லெசன் நீங்க கவனிக்காம, எதுவுமே கவனிக்காம இருந்தா லெசன்ல நீங்க எக்ஸாம்ல நீங்க ஜீரோ தான் வாங்க முடியும். அப்போ இந்த பேட்டர்ன்றது நம்ம இந்த மாதிரி மென்டாலிட்டி வந்து வளரணும், இந்த எண்ணங்கள் இருக்கணுன்றதுக்காக அந்த ஸ்கூல் ஸ்டெப்பு, இந்த சிலபஸ் இப்படி இருக்கு, இந்த டைமிங் இருக்கு, அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஒரு ஆளை கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா அந்த இதுக்குள்ள நீங்க நிக்கிறீங்களா? சில பேர் அது கூட இருக்க மாட்டாங்க. கிளாஸ்ல உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க மைண்ட் எங்கேயோ போயிட்டு இருக்கும். ஒருத்தன் படத்தை பத்தி யோசிப்பான், வீட்டுல கம்ப்யூட்டர் எப்படி யூஸ் பண்ணலாம், மொபைல் யூஸ் பண்ணலாம், கேம் யூஸ் பண்ணலாம், அடுத்து என்ன போகலாம், எங்க ஊர் சுத்தலாம், இப்படிதான் அவங்களுக்கு ஆகும். தவிர கிளாஸ்ல சொல்ற விஷயங்கள் கிராப்பே ஆகிறது ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ற விஷயங்கள். அப்ப இதே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இன்னைக்கு சுச்சுவேஷனை யோசிக்கிறதே கிடையாது. அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நம்மளுக்கு இன்னைக்கு இதை சொல்லித்தராங்க, இதுல என்ன நம்மளுக்கு தெரியுது, ஒண்ணுக்கு நாலு வாட்டி நம்ம கேட்டாதான் நம்மளுக்குள்ள மைண்டுக்குள்ள போய் நிற்கும். நம்ம மைண்ட் அப்படி, நம்ம ஹியூமன் சைக்காலஜி எப்படி, நம்ம மெக்கானிசம் அப்படி, பாடி மெக்கானிசம் அப்படி. அப்ப சில பேரால சொன்ன உடனே கேட்க முடியும், சில பேர் ஒண்ணுக்கு மூணு தடவை சொன்னாதான் கேட்க முடியும், சில பேருக்கு வந்து பத்து தடவை சொன்னாதான் கேட்க முடியும். அப்போ அப்படி மைண்ட்ல இருக்கிறவங்க இந்த செட்டிங்ஸை இந்த இதை திருப்பி திருப்பி நம்ம ட்ரையல்ல நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தாதான் நம்மளும் அவங்களுக்கு கூட அந்த ரேஸ்க்குள்ள போக முடியும். ரேஸ்னா என்னன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் அவங்கன்னு நான் சொல்றதுக்கு நான் சொல்லலை, நம்ம டிராவல் பண்றது நம்மளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரையல் பண்ணும்போது நம்மளும் ஒரு சர்டன் டைம்ல நம்மளால அவங்க எண்பது மார்க் எடுத்திருக்காங்க, நம்ம வந்து அட்லீஸ்ட் ஐம்பது மார்க்காக வரும். அவங்க நூறு மார்க் போறாங்க, நம்ம ஒரு எழுபத்தஞ்சு மார்க் போவோம். அப்போ அந்த ரேஸ்ல நம்மளால போக முடியும் தவிர ஒரே நாள்ல எல்லாமே நடக்காது. அப்போ இந்த டைம்ல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன எப்படி இருக்கணும்ன்றதை யோசிச்சோம்னா நம்ம பாஸ்ட்ல நல்லா இருப்போம், செய்ய வேண்டியது எல்லாமே கிடக்கும். அதை யோசிங்கன்னு தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நான் அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இனி லைஃப்ல நம்மளுக்கு வந்து அடுத்த வருஷம் இப்படி இருப்போன்றது ஒரு கோல் செட்டிங் நம்மளுக்குள்ள இருக்கு. ஆனா அதை இன்னைக்கு உட்காந்து டெய்லி உட்காந்தெல்லாம் நாளைக்கு அன்னைக்கு எனக்கு இவ்வளவு கோடி வரும், இவ்வளவு ரூபா வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு செய்ய வேண்டிய செஞ்சாதான் எனக்கு அந்த அக்கௌண்ட்ல எனக்கு அந்த டைம்ல எனக்கு பணம் இருக்கும். இன்னைக்கு நான் ஒண்ணுமே செய்யலைன்னா இதே ஸ்டேஜ் தான் அங்கே நிற்கும். இது என்ன மாதிரி நீங்க செய்யறீங்களோ அதுதான் உங்களுக்கு கண்ணாடி மாதிரி நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். தவிர நீங்க நல்லது செஞ்சா உங்களுக்கு நல்லது நடக்கும், கெடுதல் பண்ணா கெடுதல் நடக்கும். நீங்க நல்லா படிச்சா உங்களுக்கு மார்க் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஜாப் கிடைக்கும். இதுதான் வந்து செய்ய சொல்றாங்க. தவிர நீங்க எண்ணம் போல் வாழ்க்கைன்றது இந்த ஸ்டெப்பை யோசிங்க, இந்த செகண்டை யோசிங்க, இந்த கணத்தை என்ஜாய் பண்ணுங்க, இதுல இருக்கிற ப்ராப்ளத்தை சொல்யூஷன் தேடுங்க, வழி கிடைக்கும், ஜெயிக்கலாம். எவ்வளோ விஷயங்கள் நானும் நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம் லைஃப்ல. இந்த மாதிரி இந்த கணத்தை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த டைம்ல இருந்து யோசிங்க, இந்த டைம் மாத்திரம் யோசிங்க, செஞ்சு பாருங்க. அடுத்தடுத்த செகண்ட்ல ஒன்று ஒன்று நீங்க உங்களுக்கு புதுசு புதுசாக கிடைக்கும், போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு ஒரு சக்ஸஸ் பாயிண்ட்ல நம்ம மீட் பண்ணலாம். யோசிங்க.